வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா புதினா முளைச்சிருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சனால சரி அதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணுவோன்னு தான் வந்திருக்கேன். puthina thokku தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவை எடுத்துக்கோங்க, ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது கூட அடுத்து நான் தக்காளி சேர்க்குறேங்க. தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி தான், நல்லா அரைப்படணுன்றக்காண்டி நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட சின்ன சைஸ் புளி சேர்த்துருக்கேன். அடுத்து காரத்துக்கு நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அது போக நாலு பூண்டு, பூண்டு வந்து தோலை உரிக்காமல் சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது போக மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி கட் பண்ணால் அரைப்படுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா அரைக்க போகிறோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைங்க, ஏன்னா வெங்காயத்துலேருந்தே நல்லா தண்ணி வரும். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாகவே இருக்குது. ஏன்னா வெங்காயத்துலேருந்து நிறையா ஜூஸியாக வரனால நம்ம தண்ணி ஊற்றுறோம்னா இன்னும் ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். நல்லா காயட்டும். காஞ்சோடனே நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா கடுகுளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தொக்குக்கு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. சிம்லேயே வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேணாம். இந்த தொக்கில் என்ன அட்வான்டேஜ்னால் நீங்கள் நல்லா சுருள சுருள வதக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் அந்த கலர் மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்பையும் வத்திரக்கூடாது, ஏன்னா அந்த புதினாவோட ஸ்மெல்லு டேஸ்ட்டு எல்லாமே மாறிடுங்க. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு அடுப்பில் இருந்தாவே போதும். இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். எப்பயுமே கல்லுப்பு சேருங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது சிம்லே வச்சு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா கல்லுப்பு வந்து நம்மளுக்கு கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் மொதவே சொன்ன மாதிரி இது ரொம்ப வத்தணும், ரொம்ப சுருள சுருள வதக்கணும்லாம் இல்லைங்க. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்தாவே போதும், அந்த கலர் மாதிரி வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா கலர் மாதிரி வந்துச்சு. இதுதாங்க ஸ்டேஜ். இதில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சாச்சு. எப்பயுமே puthina chutney நீங்கள் எப்பயுமே வதக்கி தான் அரைப்பீங்க. இந்த வட்டம் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.